அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மே மாதத்தின் முதல் மைத்ரேய முகூர்த்தம். இந்த பதிவை தயவு செஞ்சு யாருமே தவற விட்டுடாதீங்க. அதே போல் இன்னைக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக இதை வந்து எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு இந்த வருடத்தில் இதுதான் நமக்கு முதல் முறை வருது. அதாவது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் மாலை நேரத்தில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரலாம். ஒன்று ரொம்ப அதிகாலையில் காலையில் ஒரு மணி அதை மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட்டு நைட்டில் வரும். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது முருகனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த மாலை நேரத்தில் இந்த முகூர்த்தமும் சேர்ந்து வருவதால இன்றைய தினம் தவற விடாம நம்ம எல்லாருமே முருகனை வழிபட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். இதை செஞ்ச உடனே மறுநாளே உங்க கடன் எல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கடனை அடைப்பதற்கான சூழலை முருக கடவுள் உங்களுக்கு உருவாக்குவார். உங்களுடைய கடின உழைப்போடு சேர்த்து நம்ம இத மாதிரியான சில விஷயங்களை செய்யும் பொழுது நம்முடைய மனம் அப்படிங்கிறது மாறும், ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வரும், நல்லா உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கும். சரிங்களா? பொதுவாகவே இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கடன் அடைப்பதற்கான ஒரு முகூர்த்தம். அதிலும் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வந்துச்சுன்னா அந்த முகூர்த்தத்தை நம்ம தவற விடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. இந்த மாதத்துல இரண்டு முகூர்த்தங்கள் வருது. ஏற்கனவே என்னென்ன நாளைக்கு வருது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பதிவாக போட்டிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இன்றைய தினம் இரவு நாம் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம வழிபாடு அதையும் தான் சேர்த்து உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கடனானது இந்த மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் முதல் மூன்றாக பிரிச்சுக்கலாம் அந்த நேரத்தை. இப்போ இந்த டைம்லேருந்து இந்த டைம் ஒரு ரெண்டு மணி நேரம் முகூர்த்தம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்தை, அதாவது நூற்றி இருபது நிமிடங்களை நம்ம மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். முதல் நாற்பது, நடுவில் இருக்கக்கூடிய நாற்பது நிமிஷம், கடைசியில் இருக்கக்கூடிய நாற்பது நிமிஷம்னு. அதில் நடுவில் இருக்கக்கூடிய நிமிடங்கள் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தவை. அந்த நேரத்தில் நம்ம கவரில் பணம் எடுத்து வைத்து நம்ம அந்த பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். ஸோ அந்த நேரம் என்னைக்கு, அந்த நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுட்டு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு தாந்திரிக வழிபாடு என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இப்போ முதல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு இருபத்தி ஒன்பது மணி முதல் எட்டு நாற்பது மணி வரை இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது.
விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த முகூர்த்தம் ஓட நேரம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே இந்த முகூர்த்தம் நீடிக்கிறது. இதுல மையப்பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பனிரெண்டு மணி முதல் ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி வரை. நீங்க வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது நீங்க வேலையில இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த நேரத்துல முடிஞ்சவங்க பூஜை ரூமுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி பணத்தை எடுத்து கவர்ல வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்க வெளியில இருந்தே பணத்தை எடுத்து கவர்ல வச்சுட்டு பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதலாம். உங்க கவர் வந்து உங்க கையில இருக்குது அப்படின்னா நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இப்ப நிறைய பேர் லீவ்ல ஊருக்கு போயிருப்பீங்க, அந்த இடத்துல இருந்து கூட நீங்க தாராளமாக செய்யலாம். ஆக மொத்தம் இன்று மாலை வரக்கூடிய அந்த மையப்பகுதி நாற்பத்தி மூன்று நிமிடங்களை யாருமே தவற விட்டுடாதீங்கங்க. இப்போ நாம் இப்போ எனக்கு வந்து ஒரு கடன் இருக்குது அப்படின்னா நான் ஒரு கவர் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு மூணு கடன் இருக்குதுன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு கவர் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் கவர் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப கிழிச்சல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கடனுக்கு நீங்கள் கவர் எடுத்துக்கணும். ஒவ்வொரு கவர் உள்ளாரையும் பணம் வைக்கணும். அதாவது ஒவ்வொரு கவர்லேயும் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குதோ அதை வந்து நீங்கள் வைக்கலாம். ஒவ்வொரு கவர்லேயும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை மாதிரி ஒரு பேப்பர், கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற ஒரு பேப்பர். இதில் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து கவுண்ட் ஃப்ளோன்னு எழுதி வைக்கணுமா ஒரு ஒரு கவர்லேயும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சிடுங்க. ஒவ்வொரு முறையும் பணம் வைக்கும்பொழுது இதை வந்து நீங்கள் கையில் எடுத்து உச்சரிங்க, கவுண்ட் ஃப்ளோ. இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு, பண வரவை ஏற்படுத்தக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு. அதனால் இதை நீங்கள் ஒரு இரண்டு நிமிடங்கள் கவுண்ட் ஃப்ளோ அப்படின்னு உச்சரித்தாலே போதுமானது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதணும். இப்போ வந்து மே மந்த்து, மே மந்த்துக்கு நான் இப்போ இந்த மாதம் இன்னைக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னு நான் எழுதிடுவேன். இதெல்லாம் போன மாதம் எழுதுனது. அதுக்கப்புறம் இந்த சைடும் இடம் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நான் இப்படி எழுதிட்டு இடம் இல்லை அப்படிங்கிற போது நான் இதை எரிச்சிடுவேன். புதுசாக அடுத்த ஒரு பிரியாணி இலையில எழுத ஆரம்பிப்பேன். இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம எரிச்சிடலாம். ஸோ நான் வந்து கடவுளை வேண்டிக்கிட்டு ஐம்பது ரூபாய் எடுத்து நான் இன்னைக்கு வைக்க போகிறேன். நீங்களும் அதே போலவே செய்யுங்க. எவ்வளோ ரூபா வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம்தான். உங்கள் கையில் ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட அந்த நேரத்தில் நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய கடன் சுமை தீரும். அப்படி இல்லைன்னா நான் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் பண்ணலாமா இல்லை நேரில் நாங்கள் போய் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். பட் நேரில் போய் நம்ம ஐம்பது ரூபா நூறுரூவாலாம் தர முடியாது. உங்ககிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டு இருந்தால் தான், ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பத்தாயிரம் இருக்குதுன்னா நீங்கள் நேரில் போய் தரலாம். அப்படி கையில் காசு இல்லை, ஆனால் இந்த முகூர்த்தத்தை நான் பயன்படுத்த விரும்பிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏற்கனவே நான் இதை பற்றி நிறைய பதிவுகளில் பேசியிருக்கிறேன். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்னும் பேச வேண்டாம். இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அடுத்து நீங்கள் செய்யக்கூடியது ஆறே ஆறு முழு கிராம்பு எடுத்துக்கோங்க. சரிங்களா? கிராம்பு வந்து நிறைய தாந்திரிகங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். தனவசிய பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மி தாயாருக்கு உரிய பொருள் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கிராம்பு ஆறு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் முருகக் கடவுளை வேண்டிக்கிட்டு ஆறு கிராம்பை எடுங்க. நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போய் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியிலேருந்து கூட செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரிங்களா? இதில் வந்து கற்பூரம் வச்சு பற்ற வச்சிடுங்க. இந்த அந்த கற்பூரத்தோடு இந்த கிராம்பு எரியும் போது ஒரு விதமான வாசனை வரும். நீங்கள் கிராம்பை ரெண்டு மூணுமா கூட உடச்சி போட்டுக்கலாம். நான் மொத்தம் ஆறு கிராம்பு எடுத்துக்கிறேன். நீங்களும் ஆறு கிராம்பு எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ஆறு அப்படிங்கிற எண் உகந்தது அப்படிங்கிறதால ஆறு கிராம்பு எடுத்து கற்பூரத்தை வச்சு எரிய வச்சுட்டு உங்கள் வீடு முழுவதும் இந்த புகையை காட்டுங்க. இதை ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாம் நீங்கும். நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான மைண்டு இதெல்லாம் வந்து ஏற்படும். இதை வந்து இன்னைக்கு தான் செய்யணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இதை மாதிரி இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா கிராம்போட ஒரு மகத்துவமான குணம் அது. இந்த கிராம்பை நம்ம கற்பூரத்தோடு சேர்த்து எரிய வைக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். சாதாரண கற்பூரம் வச்சும் எரிய வைக்கலாம், அல்லது பச்சை கற்பூரம் வச்சும் நீங்கள் எரிய வைக்கலாம். சரிங்களா? உங்ககிட்ட என்ன கற்பூரம் இருந்தாலும் நீங்கள் அதை எரிய வைங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.